திருடனை கூட்டு அறநிலையத்துறை கொடுத்தா எப்படி இருக்கும்? ஐயருங்க கொள்ளை அடிச்சுட்டு போறதுக்காக கோயிலை கட்டியிருக்கான். அந்த siruvapuri எதுக்கு 500 ரூபா கூட 1000 ரூபா கூடன்னு கேட்கறான். ஊர் மக்கள் காசை கொள்ளை அடிக்கிறானுங்க. தட்டில் ஒரு ஐயருக்கு வந்து 10,000 15,000 ஒரு செவ்வாய்க்கிழமை ஒரு ஐயருக்கு. வடபழனி அதோட திருட்டு பசங்க. என் பேர் ரவிச்சந்திரன், கோயம்பேடு மாலைக்கடையிலேருந்து இருக்கேன். நான் வந்து முந்தா நாள் மதுரைக்கு போயிருந்தேன் ஒரு திருமணத்துக்கு. திருமணத்துக்கு போகிறதுக்கு முன்னு மீனாட்சி அம்மன் சன்னதிக்கு உள்ளே போனேன். உள்ளே போனோடனையும் கைடு வந்து சாமியை பார்க்குறீங்களா, எத்தனை பேர் வந்துக்கிறீங்க? நான் 5 பேர் வந்துக்கிறோம், 7 பேர் வந்துக்கிறோன்னோம். 7 பேர் வந்தால் எனக்கு 7,000 ரூபா காசை கொடு, கைடு நான் வந்து என்னை கூட்டு போய் விடுறதுக்கு கைடுக்கு எனக்கு 500 ரூபா காசை கொடு. ஐயருங்க வந்து உள்ளே வந்து சுற்றி காமிப்பாங்க, எல்லா சாமியும் உங்களுக்கு ஆர்த்தி காமிப்பாங்க. அவங்க தட்டில் 7,000 5,000 காசு வச்சுருங்க, உங்களுக்கு சாமி கும்பிட்டு கையில் பிரசாதம் கொடுப்பாங்க அப்படின்னாங்க. எனக்கு வேணாங்க, நான் 100 ரூபா டிக்கெட்லேயே போகிறேன்ட்டு 100 ரூபா டிக்கெட்டில் 4 ஹவர் கழிச்சு 100 ரூபா டிக்கெட்டில் போனேன். 4 ஹவர் கியூ நின்னேன் 100 ரூபா டிக்கெட்டுக்கு. 100 ரூபா கொடுத்து அம்மனை பார்த்து தரிசனம் பண்ணிட்டேன். பண்ணிட்டு வெளியே வந்து சொக்கநாதரை பார்க்க போனேன். சொக்கநாதரை பார்த்தா என்ன செய்கிறாங்க, அது தப்பு பண்ணுறாங்க. 10 நிமிஷம் ஆர்த்தி காமிக்கிறாங்க, ஸ்க்ரீனு போட்டுறாங்க. எதுக்கு ஸ்க்ரீன் போடணும்? தொடர்ச்சியாக ஒரு சன்னதினா சன்னதி திறந்து இருக்கணும். அப்போ அங்கே உள்ள ஒரு gurukkal என்ன சொல்கிறாரு, சாமியை பார்த்தீங்களா? இல்லைங்க பார்க்கலங்க. அப்போனா நீங்கள் வந்து உள்ளே உட்காருங்க, எனக்கு வந்து 3000 ரூபா பணம் கொடுங்க, அவங்க வந்து சந்நிதி முன்னாடி உட்கார வைக்கிறேன், பிரசாதம் கொடுக்குறேன் அப்படின்றாரு. என்ன செய்வீங்க? இப்போ இந்த இவனுக்கு 3000 ரூபா கொடுக்கணும், இவனுக்கு 5000 ரூபா கொடுக்கணுமா? மீனாட்சி அம்மனுக்கு 5000 ரூபாவும் இவன் சந்நிதி உள்ளே உட்காரதுக்கு 3000 ரூபாமா? இந்த ஐயர் gurukkal எடுத்துட்டு போறதுக்கு குருக்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்களா இல்லையா? அரசாங்கம் தயவு செஞ்சு குருக்களுங்களுக்கு மாதம் 50,000 20,000 சம்பளத்தை கொடுங்க. நேர்மையாக அந்த மக்கள்கிட்ட ஒரு 500 ரூபா டிக்கெட்டு, ஒரு 300 ரூபா டிக்கெட்டு, ஒரு 200 ரூபா டிக்கெட்டு, ஒரு 50 ரூபா டிக்கெட்டு ஃப்ரீ தரிசனம், ஒரு 5 விதமாக போவாங்க. இருக்கப்பட்டவங்க ஒரு 500 ரூபா கொடுத்து போவாங்க, கொஞ்சம் நடுத்தரமான ஒரு 300 ரூபா கொடுத்து போவாங்க, அதுக்கு கீழே உள்ளவங்க 200 ரூபா கொடுத்து போவாங்க, அதுக்கு கீழே உள்ளவங்க ஒரு 100 ரூபா கொடுத்து போவாங்க, அதுக்கு கீழே உள்ளவங்க 50 ரூபா கொடுப்பாங்க. அதுக்கும் ஒன்றும் இல்லாதவங்க தரிசனம் ஃப்ரீ தரிசனம் போகலான்னு போவாங்க. எதுக்கு ஃப்ரீ தரிசனமும் வை, 50 ரூபா டிக்கெட்டு வை, 100 ரூபா டிக்கெட்டு அரசாங்கத்துக்கு வரட்டும் அந்த காசு. ஐயருங்க கொள்ளை அடிச்சுட்டு போகிறதுக்காக கோயிலை கட்டியிருக்கான். அந்த காலத்தில் கையில் அவ்வளோ ஆட்சி புரிஞ்சு ஒவ்வொரு மணி நேரம் ஆட்சி கோயிலை கட்டினான். என்ன அரசாங்கம் நடத்துது? அரசாங்கம் சரியில்லை. இந்த sekar babu வந்து இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொன்னானே தவிர ஒரு கன்றாவையும் செய்யலை. அதே மாதிரி திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போனேன். அங்கே போனால் என்ன செய்கிறாங்க, 8,000 ரூபா கொடு, உன் சன்னதியில் எடுத்துமே நான் முன்னாடி விட்டு சாமியை பார்க்க வைக்கிறேன் அப்படின்றாங்க. அதுவும் சரியில்லை. அப்புறம் உத்தமர் கோயிலுன்னு ஒரு கோயில் இருக்கு. அங்கே தான் நேர்மையாக வந்தேன், சாமியை பார்த்தேன், 50 ரூபா தட்டில் வச்சு. அங்கே போனால் உண்மையிலே நேர்மையாக நான் அரசாங்க கோயில் தான், அதுவும் கியூ தான் நிற்கிது, காசுலாம் இல்லை. வேலைக்கிழமை மட்டும் தான் 25 ரூபாவாம். அதனால் நாங்கள் வந்து சண்டே போனதுனால எங்ககிட்ட காசுலாம் எதுவும் வாங்கலை. நம்மளால் முடிஞ்சதை உங்களால் முடிஞ்சதை வைங்க, இல்லைன்னு அவங்க வந்து ஆர்த்தி காமிக்கிறாங்க, பூவை கொடுக்குறாங்க, கையில் ஒரு 50 தட்டில் 50 ரூபா வச்சுட்டு வந்துட்டே இருக்கிறோம். அது மனசு திருப்தியாக இருக்குது உத்தமர் கோயில்.
மும்மூர்த்தி கோயில் இதுல திருச்சியில. இது சமயபுரம், இது மதுரையும் இது நம்ம திருச்செந்தூரும் கொள்ளை அடிக்கிறானுங்க. இது அரசாங்கம் எல்லா கோயிலும் இதுதான் நடக்குது. தயவு செஞ்சு அரசாங்கம் கண் குளிர பாருங்க. கண்ணை மூடிட்டு அரசாங்கம் நடத்தாதீங்க. அரசாங்கம் சரியில்லை. என்ன மனசு வேதனை, ரொம்ப வேதனை.
இப்போ மதுரையில வந்து நீங்க இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா காவல்துறையில இருந்திருப்பாங்க கோவில்.
எந்த காவல்துறை வரான், எஸ்டி என்னது எஸ்பி வரான், ஐஏஎஸ் வரான், ஐஏஎஸ் ஆபீசர் வரான், அவனுக்கு மட்டும் முன்னுரிமையை கூப்பிட்டு முன்னாடி தூக்கி நிக்க வைக்கிறான். அவங்க கிட்ட காசு வாங்கல. அப்புறம் அவனுங்க அந்த இன்ஸ்பெக்டர் வராரு, அன்னைக்கு 2 இன்ஸ்பெக்டர் வராரு, ஒரு எஸ்ஐ வராரு, கையில போனை தூக்கிட்டு வராரு. அவருக்கு மட்டும் எப்படி போன் அலோடு உள்ள இருக்கு? எங்க கிட்ட அலோடு இல்லையா போனு? எங்க போனை வாங்கி நாங்கள் எங்க போனை வாங்கி நீ உள்ள தூக்கி மொத்தமா ஒரு சுட்டு கட்டி தூக்கி உள்ள போட்டுற, காசை வாங்கிக்கிட்டு. எங்களுக்கெல்லாம் அலோடு இல்லை. எஸ்பி ஐஏஎஸ் ஆபீசருக்கெல்லாம் உள்ள போன் இருக்கணுமா? ஐயருங்களுக்கு ஐயரு ஃபோன் வச்சுக்கலாம் உள்ள. நான் gurukkal இருக்காங்க, குருக்களுக்கு எதுக்கு ஃபோனு? மக்கள் இந்த ஏஜென்ட் இருக்கான் இல்லையா, கைடு ஃபோன் பண்ணி கூப்பிடுறான். இந்த பேர் கோபிநாத்தா, செந்தில்குமாரா, ஆ வாங்க வெளியே வாங்க, இந்த ஒரு 10 பேரை கூப்பிட்டு வந்துக்கிறேன் அப்படின்னு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்றான். அப்பா குருக்களுக்கு எதுக்கு ஃபோனு? என்னுடைய ஆதங்கத்தை முதல் தயவு செஞ்சு புரிஞ்சுங்க மக்களே, தயவு செஞ்சு நல்லா கூர்ந்து கவனிங்க. gurukkal கையில எதுக்கு ஃபோனு? பெரிய பெரிய கோயில், புகழ்பெற்ற நம்ம 8வது அதிசயமா வர வேண்டிய கோயில் அது நம்ம மீனாட்சிபுரம் மீனாட்சி அம்மன் கோயில் மதுரை. அதில் எந்த அநியாயம் பண்றானுங்க. திருச்செந்தூர் கூட்டமா வலியுது. மக்கள் எதுக்கு பாக்குறாங்க? தரிசனம் சாமியை பார்க்கணும் தானே வராங்க. அதுக்கு அவ்வளோ காசு வாங்குறாங்க. சிறுவாபுரி போனால் 500 ரூபா கொடு, 1000 ரூபா கொடுன்னு கேட்குறாங்க. அப்போ சிறுவாபுரி ஊர் அரசாங்கம் எடுத்துதான் எடுக்கலையா? சிறுவாபுரி அரசாங்கம் எடுத்திருக்கா எடுக்கலையா? சிறுவாபுரி எதுக்கு 500 ரூபா கொடு 1000 ரூபா கொடுன்னு கேட்குறாங்க. ஊர் மக்கள் காசை கொள்ளை அடிக்கிறானுங்க. நம்ம கிட்ட 100 ரூபா ஃப்ரீன்ட்டு 100 ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. 10 ஹவர் கியூ நிற்க வைக்கிறாங்க. ஊர் மக்கள்லாம் சிறுவாபுரிக்கு போறாங்க. இப்போ நான் 3 சன்னதிக்கு போனதை பத்தி நான் சொல்றேன். சிறுவாபுரி வாரம் வாரம் போறது. இப்போ நிப்பாட்டிட்டேன், ஒரு 10 வாரம் நிப்பாட்டிட்டேன். சிறுவாபுரியில தான் காசை பிடுங்குறானுங்களே. 8 ஹவர் 10 ஹவர் நான் கியூ நின்று 100 ரூபா டிக்கெட்ல நின்றுட்டு வரணும். அப்படி இல்லையா எனக்கு 1000 ரூபா கொடு, உன்னை கூட்டுமே உள்ள முருகர்கிட்ட நிற்க வைக்கிறேன் அப்படின்றானுங்க. இல்லை 2000 ரூபா கொடு, பக்கத்தில் நிற்க வச்சு காமிக்கிறேன்றானுங்க சிறுவாபுரியில. வடபழனி அதோட திருட்டு பசங்க. வடபழனி இருக்கிற ஐயருங்க ஒவ்வொரு ஐயரும் சொல்றேன், இப்ப நல்லா கேட்டுங்க. ஒவ்வொரு ஐயரும் அரசாங்கத்துல வேலை செய்யற அத்தனை பேரை திருடனுங்க, ஒன்னா நம்பர் திருடனுங்க. அதுக்கு முன்ன இந்த கும்பாபிஷேகம் நடக்கிற வரைக்கும் வடபழனி சிறப்பா இருந்தது. இந்த கும்பாபிஷேகம் நடந்த பிறகு 100 ரூபா டிக்கெட்டு ஒரு போர்வைக்கு ஃப்ரீயா கொடுக்குறேன்ட்டு ஃப்ரீ அனுப்புறேன்ட்டு அந்த முன்னாடி அனுப்பிச்சு விட்றாங்க, அவ்வளோதான். மற்றபடி 100 ரூபா டிக்கெட்டு கியூ 3 மணி நேரத்துக்கு முன்னாடி 3 கிலோமீட்டர் தள்ளி நிற்கிது. அவங்க என்ன சொல்றாங்க, வரவன் ஒரு 500 1000 ரூபா கொடுத்தா வெளியே ஒரு கேட்டை திறந்து விட்டு உள்ள வழியா அனுப்புறான். யாரு? அரசாங்கத்துல வேலை செய்யற நாதாரு நாய். அவன் என்ன செய்யறான், அங்க வேலை செய்யறவனுக்கு ஒவ்வொரு பேரை நான் சொல்ல விரும்பல, ஆனா நேரா என்னை கூட்டு போங்க, நான் ஒவ்வொருத்தரையும் காமிக்கிறேன். நீ என்ன இருக்கிற, சாமி கும்பிட்டு போறப்ப 100 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு போ அப்படின்றான். என் பக்கத்துலயே ஒருத்தன் வரான், டிப்டாப்பா வரான், 10 பவுன் செயின் கையில ஒரு 5 பவுன் செயினை போட்டுருக்கிறான். அவனை பார்த்தோன்னே சல்லிட்டு அவனை பார்த்து இவன் சல்லிட்டு அடிக்கிறான். சல்லிட்டு அடிச்சோடனே என்ன செய்யறான், ஒரு 5 500 தாளை எடுத்து கையில மடிச்சு கொடுக்குறான். அதை வாங்கி அப்படியே சொல்லிட்டு வாங்க சார் வாங்க சார் வாங்க சார் அப்படியே கேட்டை திறந்து கூட்டு போய் சன்னதி முன்னாடி கோபி இவர் ஐயாவை பார்த்துக்க அப்படின்றான். இதெல்லாம் ஒரு தேவையா? சாமியை வந்து பணம் கொடுத்துட்டு பார்க்கணுமா? லஞ்சம் கொடுத்து பணத்தை பார்க்க சாமியை பார்க்கணுமா? வடபழனி அதோட ஒன்னா நம்ம திருட வடபழனியில் இருக்கிற அத்தனை குருக்களும் அத்தனையில வேலை செய்யற அந்த ஒருத்தர் ரெண்டு பேர் நல்லவங்க இருக்கிறாங்க. ஏன்னா அன்னைக்கு கூட நான் பார்த்தேன் ஒருத்தர் இல்லைங்க அனுப்ப முடியாதுங்க, இது வந்து 100 ரூபா டிக்கெட்ல போங்க, யாரும் அலோடு இல்லைங்க அப்படின்றாங்க. இப்போ என்ன விஐபி பாஸ் இல்லைன்றான். அப்போ எதுக்கு நீ காசை வாங்கிட்டு ஒவ்வொருத்தன்ட்டையும் பூட்டு இருக்கு, பூட்டு சாவி வச்சுக்கிறான். நீ எதுக்கு காசை வாங்கிட்டு 2000 3000 காசு வாங்கிட்டு எதுக்கு உள்ள திருட்டுத்தனமா உள்ள அனுப்புற? இது இந்த காசு அரசாங்கம் சம்பளம் கொடுக்கலையா உனக்கு? ஏன்டா கேடு கட்ட நாய, அரசாங்கம் உனக்கு சம்பளம் கொடுக்கல, சும்மா அனுப்புறான். எதுக்கு மக்கள்கிட்ட நீ 2000 ரூபா கொடு வாங்கிட்ட சாமியை உள்ள போய் காமிக்கிறேன்ற? நீ எல்லாம் அந்த அந்த காசை சம்பாதிச்சு என்னடா மயிரை வாழ போற?
அந்த கோயில் நிர்வாகத்துக்கு நீங்கள் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா?
எங்கெங்க பண்றது? அவங்க பண்ண விடுறான். கோயில் நிர்வாகத்துல போய் பண்ணா சரி சொல்றேங்க, கரெக்டாக நான் சொல்றேங்க, நான் சொல்றேங்க தான் சொல்றேனே தவிர நான் பாத்துக்கிறேங்க, நீங்க போங்க. அங்க போய் மேல் அதிகாரியில போய் அதிகாரி இருக்க அவங்க கிட்ட சொன்னா அது ஒன்றும் இல்லை சார், கொஞ்ச நேரம் சரி பண்ணிட்டு சார் அப்படின்றாங்க. நான் மதுரையிலையும் சொன்னேன், எவனும் கேட்கல. திருச்செந்தூர்லேயும் சொன்னேன், கேட்கல. வடபழனி, நம்ம வடபழனி என் வீடு பக்கத்தில் இருக்கு. நான் என் வீட்டுக்கு 1 கிலோமீட்டர் தான் வடபழனி. வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமைனா போவேன். போகும்போது அந்த நீங்களும் தயவு செஞ்சு இந்த பத்திரிகையாளர்லாம் திருட்டுத்தனமாக நின்று வேடிக்கை பாருங்க. தெரியாம மக்களுக்கு தெரியாம என்னென்ன வேலை பண்றான், இந்த கேமரா என்கிட்ட காமிக்கிறீங்களே, அவனுங்க கிட்ட எவன் பணம் வாங்குறான், எந்த gurukkal பணம் வாங்குறான்னு பாருங்க. நம்பர் 1 வந்து வடபழனி, நம்பர் 2ஆம் நம்பர் மதுரை, 3ஆம் நம்பர் திருச்செந்தூர், பழனி. பழனி கூட ஒரு அளவுக்கு பரவாயில்ல தான். பழனி கூட 100 ரூபா கொடுத்தா உள்ள விட்டுறாங்க. 100 ரூபா வாங்குறான், 100 ரூபா டிக்கெட்டா, அந்த 100 ரூபா என்கிட்ட கொடுத்துருன்ட்டு அவன் வாங்கிட்டு அமுச்சு விட்டுறான். புரியுங்களா? அதனால வந்து எல்லா கோயிலும் அரசாங்கம் சம்பளம் கொடுக்குதா கொடுக்கலையா? அந்த அரசாங்கம் வேலை செய்யறவங்க கிட்ட ஐயர் குருக்களுக்கு கொஞ்சம் சம்பளத்தை ஏற்றி கொடுங்க.
அரசாங்கத்துக்கு ஏதாவது மனு கொடுத்துருக்கீங்களா?
அரசாங்கத்திட்டலாம் நான் அரசாங்கத்திட்டலாம் மனுவெல்லாம் கொடுக்கல சார்.
ஒரு 10 பேர்.
நான் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை சார் அரசாங்கத்திட்ட மனு கொடுக்குற அளவுக்கு. நான் எம்எல்ஏ எம்பி வார்டு செயலாளர்லாம் இல்லை, சாதாரண ஒரு வேலை செய்கிற ஒரு தொண்டை நான். எனக்கு அவ்வளோ வயிறு எரியுதுன்னா மற்றவனுங்கெல்லாம் எப்படி இருக்கும் பாருங்க. அதனால அரசாங்கம் என்ன செய்றீங்க? கவர்மெண்ட் அரசாங்கம், எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி, டிஎம்கே வந்தாலும் அடுத்து ஏடிஎம்கே வந்தாலும் பாஜக தான் அடுத்து வரப்போகுது. பாஜக வந்தாலும் ஏடிஎம்கே வந்தாலும் ஒவ்வொரு குருக்களுக்கும் 40,000 சம்பளத்தை கொடுங்க. இனி 5,000 4,000 சம்பளம் கொடுத்தா எப்படி பத்தும்? காசு நல்லா விழுது. இப்போ தட்டில் ஒரு ஐயருக்கு வந்து 10,000 15,000 ஒரு செவ்வாய்க்கிழமை ஒரு ஐயருக்கு 10,000 மொத்தம் மொத்தம் இவ்வளோ பெரிய மூட்டை கட்டிட்டு போவான் பாருங்க. நீங்க வேணா கேமரா எடுத்துமே அங்கே பாருங்க, ஐயருங்க சன்னதி நட சாத்திட்டு போகும்போது பாருங்க, கூடையை அந்த கூடையை போய் பிடிங்கிடுங்க. ஒரு ஒரு கூடையும் பேக்கை எடுத்துட்டு போறாங்க தெரியுமா? அந்த பேக்கை டக்கு டக்குன்னு பிடுங்க. கிருத்திகை செவ்வாய்க்கிழமை போய் பிடிங்கிடுங்க. அப்போ உங்களை 5 நிமிஷத்துல தெரிஞ்சுக்கலாம். பிடிங்கி கொட்டி அந்த இடத்துல என்னன்னா ஒவ்வொரு ஐயர்கிட்டையும் எவ்வளவு பணம் எடுத்துட்டு போறேன். அங்கநாதர் இது செவ்வாய் இருக்காருல்ல, அவர் அந்த ஐயர்கிட்ட போய் பாருங்க. அந்த ஐயர் அன்னைக்கு மட்டுமே 30,000 40,000 ஒரு ஷிஃப்ட்டுக்கு எடுத்துட்டு போவார். சாயங்காலம் ஒரு ஷிஃப்ட்டுக்கு ஒரு 30,000 40,000 எடுத்துட்டு போவார். அது மாதிரி எல்லா கோயிலையும் திருடனுங்க தான் அதிகமாக இருக்கிறானுங்க. அதாவது சாமி கிட்டயே பண்ணா அப்ப சாமி என்ன பதில் சொல்லுவோம் சொல்லுங்க. பகல் கொள்ளை தான் அதிக கோயில் ஒவ்வொரு சன்னதியிலையும்.
இல்லைண்ணா, இது மட்டும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அப்படி இருக்கா, இல்லை மற்ற ஸ்டேட்ல?
ஐயோ, நான் tirupathi போனேங்க, அவ்வளோ கியூ நின்று போனாலும் இந்த காசை கூட நீ லைன்ல போ அப்படிலாம் இல்லைங்க. நேராக போனோம், ஃப்ரீ தரிசனம், ஒரு 2 ஹவருக்கு ஒரு நிற்க வைக்கிறான். ஏன் 300 ரூபா டிக்கெட் ஆன்லைனில் புக் பண்ணிட்டு போகிறோம், நான் ஃப்ரீயாக பார்த்துட்டு வரோம், அழகாக பார்த்துட்டு வரோம். ஏன் இவனுங்க இது மாதிரி பண்ணுறானுங்க? திரும்ப பக்கத்தில் இது காளாஸ்திரி போனோம், அது அந்த காளாஸ்திரியில் தோசை கழிக்கிறேன்னு கொள்ளை அடிக்கிறானுங்க. காளாஸ்திரியில் ஒன்று இருக்குது, தோசை கழிக்கிறேன் தோசை கழிக்கிறேன்னு. அது வந்து அது அது வந்து அது மறுப்பு தெரிவிக்க முடியாது. ஏன்னா ஒருத்தன் நாகதோசை இருக்கும், ஒருத்தன் செவ்வாய் தோசை இருக்கும். அதனால எனக்கு தோசை போனோம், அதனால 5000 கொடுத்தேன், 10,000 கொடுத்தேன், 1500 கொடுத்தேன்னு சொல்லுவான். அதை நான் சொல்ல விரும்பலை. மற்றதில் காணிப்பாக்கம்னு ஒன்று இருக்குது சித்தூரில். ஒரு ரூபா காசு வாங்க மாட்டாங்க ஐயரு. நீ மனசு வந்து தட்டில் 5 ரூபா 10 ரூபா வச்சா இங்கே நம்ம ஐயரு எப்படி தெரியுமா, இங்கே இருக்கிறவனுங்க தட்டில் 10 ரூபா வச்சா பூ கொடுப்பானுங்க. கையில காசு 10 ரூபா தட்டில் வைக்கலன்னு வச்சுக்கலாம், பூ கூட கொடுக்க மாட்டான். போ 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 போ, திருநூறை மட்டும் அப்படியே கடமைக்கு தூக்கி விட்டே எறிவான். நீங்க மீடியா ஆட்கள்லாம் தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரா ஆமா அவங்களுக்கு தெரியாம வாட்ச் பண்ணி கேமரா எடுங்க. இந்த பண்ணாடை மட்டும் வச்சிடாதீங்க. யாரு sekar babu வந்து என்னது இந்த துறையா வச்சிருக்காங்க, அறநிலைத்துறையா வேணாம். அவன் ஒரு புறம்போக்கு, அவனே திருடனை கூட்டு அறநிலைத்துறை கொடுத்தா எப்படி இருக்கும்? அது நல்லா இல்லை. அதனால தயவு செஞ்சு ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு மனு வேண்டுகோள் கேட்குறேன். ஒரு நல்ல அமைச்சரா பார்த்து அறநிலை இப்ப மந்திரி சபையை மாத்திரதா கேள்விப்பட்டேன் ஜூன் 4ல இருந்து 5ல இருந்து. அதனால நான் மனசுல பட்டது சொல்றேன். நீங்க உங்க பையனை வந்து துணை முதலமைச்சரா ஆக்கிக்கிங்க. நீங்க கூட பதவி விட்டு ஒதுக்கினுங்க. உங்க முதல்வராக பையனை இருக்கட்டும். ஆனா sekar babu மாத்துங்க.